அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தந்தையார் திராவிட கழகத்துடைய முன்னாள் பொருளாளர் கா.மா. குப்புசாமி அவர்களுக்கு இன்று 97வது பிறந்தநாள். இன்று அவருடைய வழித்தோன்றாக நாங்கள் இதில் கலந்து கொண்டு நம்முடைய கழகத்தார் அனைத்து நல்ல உள்ளங்களும் கலந்து கொண்டு இன்றைக்கி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னுடைய தந்தையார் பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அவருடைய தகப்பனார் என்னுடைய தாத்தா அவர்கள் மாரியப்பா அவர்கள் ஒரு தீவிர ஒரு ஆசியவாதியான அவர். கோயிலுக்கு வந்து வாரம் வாரம் கஞ்சி ஊற்றுனவர் அவர். அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்த என்னுடைய தந்தையார் வந்து அவருடைய பள்ளி ஆசிரியர் மூலியமாக நம்முடைய தந்தை பெரியார் அவருடைய கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து மறைந்துள்ளார்கள். அதே அவருடைய கொள்கைப்படி அவங்களுடைய வாரிசாகிய நாங்கள் அதை பின்பற்றி வெகு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது வந்து ஐயா தந்தை பெரியார் அவர்களிடமும் அடுத்த தலைமையான அன்னை மணியார் அவருடையும் அதுக்கு அடுத்து நம்முடைய தலைவர் தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் அவர் தலைமையில் கட்டுப்பாட்டுடன் அவர்கள் வாழ்ந்து மறைந்தார் என்பதை மிக்க மகிழ்ச்சியாக நாங்கள் எங்களுடைய குடும்ப சார்பாக பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே இதோட நாங்கள் எங்களுடைய அவருடைய வாரிசான நாங்களும் இந்த கொள்கையிலிருந்து சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சுயமரியாதை சுடரொளி மறைந்த பொருளாளர், கழகத்தினுடைய பொருளாளர் ஐயா கா.மா. குப்புசாமி அவருடைய 97வது பிறந்தநாள் வந்திருக்கிறவர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். ஐயா பொருளாளர் அவர்கள் திராவிடர் கழகத்திலேயே இரண்டாவது பொருளாளர் ஆவார்கள். முதல் பொருளாளர் பெரியார் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்ட அர்ஜுனன் பழையகோட்டை பட்டக்காரர் அர்ஜுனன் அவர்கள் முதல் பொருளாளர். அவர் மறைந்ததற்கு பின்னாலே பொருளாளரே இல்லாமல் இருந்து பின்னால் ஐயா பெரியாருடைய மறைவுக்கு பின்னால் அன்னை மணியம்மையார் அவர்களால் பொருளாளராக அறிவிக்கப்பட்டவர் தான் நம்முடைய பொருளாளர் ஐயா அவர்கள். அவர்கள் நம்முடைய கழகத்திலே பொருளாளராக இருந்து அனைத்து கட்டமைப்புகளையும் சரியானபடியாக தமிழக தலைவர் ஐயா அவர்களுடைய யோசனையின் பேரில் செஞ்சவங்க.
இன்னைக்கு நம்முடைய கல்வி நிறுவனம் தஞ்சாவூரிலே இவ்வளவு பெரிய கல்வி நிறுவனம் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் பொருளாளர் ஐயா தான். தலைவர் தந்தை பெரியாருடைய நூற்றாண்டு விழாவிலே எந்த ஊரிலே அந்த கல்வி நிறுவனம் கொண்டு வருவதற்கு டெபாசிட் பணம் கட்டுகிறார்களோ அந்த ஊரிலே அந்த நிறுவனத்தை கொண்டு வரலாம் என்று ஆசிரியர் சொன்ன வேளையில் தஞ்சாவூரிலே நாங்கள் அதற்குரிய பணத்தை செலுத்துகிறோம்.
100 பவுன்
எங்கள் 100 பவுன், அந்த காலத்தில் 100 பவுன் நகை, அந்த பணம் 1980 செலுத்துகிறோம், தஞ்சாவூரிலே கொடுங்கள் என்று சொல்லி ஐயா அவர்கள் அந்த 100 பவுன் நகையும் கொடுத்து அந்த 3 நாள் மாநாடு, பெரியாருடைய நூற்றாண்டு நிறைவிழா 3 நாள் மாநாட்டையும் சிறப்பாக நடத்தி நம்முடைய இயக்கத்திலே ஒரு பெரிய வரலாற்று பதிவு செய்தவர்கள் நம்முடைய பொருளாளர் ஐயா அவர்கள்.
80.
அவர்கள் ஆசிரியர் கூடவே நிழல் போல் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே செய்வாங்க. இதனால் ஆசிரியர் சொல்லிட்டாருன்னா எனக்கு தனிப்பட்ட கருத்து கிடையாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்கிறேன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்கவும் அவங்க சுற்றுப்பயணம் போகிறாங்க. அதே மாதிரி வணக்கத்திற்குரிய ஆசிரியர் அவருடைய எடைக்கு எடை தங்கம் அவர் அறிவித்து தஞ்சாவூரிலே அந்த எடைக்கு எடை தங்கம் கொடுத்து அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த அந்த மாநாட்டை நடத்தியவர்கள் நம்முடைய பொருளாளர் ஐயா அவர்கள். அந்த தங்கத்தை விற்று அந்த தங்கத்தை கொடுத்து தான் டெல்லியிலே இன்றைக்கு வானுயர்ந்த 6 மாடி பெரியார் மையம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஐயாவுடைய அந்த அரிய முயற்சி தான். இந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள், நம்முடைய இயக்க மற்ற நிறுவனங்கள் அனைத்திற்கும் காரணம் நம்முடைய பொருளாளர் ஐயாவுடைய கடுமையான உழைப்பு தான். அவருடைய அடுத்த 2 வருடம் கழித்து நூற்றாண்டு விழா வருகிறது. அந்த நூற்றாண்டு விழாவை மிகச் சிறப்பான வகையிலே செய்து முடித்து ஐயா அவர்கள் விட்டு சென்ற பணியை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவருடைய வழியில் தொடருவோம் என்று உறுதி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிடர் கழக பொருளாளராக இருந்தவரும் எங்களது தாத்தாவும் ஆகிய தஞ்சை கா.மா. குப்புசாமி அவர்களுடைய 97வது பிறந்த நாள் விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாத்தா அவர்கள் இயக்கமே குடும்பம், குடும்பமே இயக்கம் என்று வாழ்ந்து மறைந்தார்கள். இயக்கத்தவர்கள் அனைவரையுமே தன்னுடைய குடும்ப உறுப்பினர் போல்தான் பாவிப்பார்கள். யாருக்கு எந்த கஷ்டம் என்று வந்தாலும் உடனடியாக அது அவர்கள் தேவையான உதவிகளை செய்து இந்த தஞ்சை மாவட்டத்தையும் கழகத்தையும் காத்து இன்று கழகம் ஒரு நிலைக்கு இருப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர்கள் ஐயா அவர்கள். எங்கள் அப்பா ஐயனார் ஐயா அவர்கள், அப்பா எல்லாம் அவங்க அப்பா வடுகநாதன் அவர்கள்லாம் கட்சிக்காக இயக்கத்துக்காக அவ்வளோ கடுமையாக உழைத்தார்கள்.
பேர் சொல்ல, அப்பா பேர் சொல்லுங்க.
தாத்தாவுடைய கட்டளையை ஏற்று, வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர்களுடைய கட்டளையை ஏற்று எல்லா விதமான மாநாடுகள், இயக்க நிகழ்ச்சிகள், தஞ்சை என்றாலே இயக்கம் என்று, இயக்கத்துக்கு ஒரு கோட்டை என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதை வழிமொழிந்து இயக்கத்திற்கு ஒரு சிறப்பான இடத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அந்த வகையிலே இந்த பிறந்தநாள் நிகழ்வை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி தந்த தஞ்சை மாவட்ட கழகத்திற்கும் மற்றும் கழக தோழர்களுக்கும் எங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறைந்த சுயமரியாதை சுடரொளி ஐயா கா.மா. குப்புசாமி அவர்கள் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தலைமையில் போர்ப்படை தளபதியாக செயல்பட்டு பல்வேறு சாதனைகளை செய்திருக்கிறார். அவருக்கு தஞ்சை மாநகர திராவிடர் கழகத்தின் சார்பில் புகழ் வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறோம்.
பொருளாளர் அவர்கள் தஞ்சை மாவட்ட தலைவராக இருந்து மறுபடியும் பொருளாளரானார்கள். பொருளாளராக இருந்து பொருள் சேர்த்ததோடு மாத்திரமல்லாமல் பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை கல்வி நிறுவனங்களுக்காகவும் இயக்கத்திற்காகவும் நிறைய உழைத்து எங்களெல்லாம் பயனுமாறு மக்களுக்கு கல்வியும் அறிவும் பெறுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் ஐயா கா.மா. குப்புசாமி அவர்கள். அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி நன்றி.
ஐயா கா.மா. குப்புசாமி அவர்களின் 97வது பிறந்த நாளில் ஐயாவை பற்றி எனக்கு அறிமுகமாகிய இரண்டு நிகழ்வுகளை கூறிக்கொள்கின்றேன். ஒரு மாநாடு முடிந்த பிறகு வரவு செலவு கணக்கு பார்க்கும் பொழுது 90களில் கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு மேல் பற்றாக்குறை வந்தது. அனைவரும் சேர்ந்து அந்த பற்றாக்குறையை சரி செய்து விடலாமா என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுது தேவையில்லை, நானே கொடுத்து விடுகிறேன் என்று கூறி அந்த ஐயா அந்த தொகையை கொடுத்தார். அதற்கு பிறகு நான் தனியாக அவரிடம் கேட்டேன், இவ்வளவு பெரிய தொகையை வந்து மொத்தம் எடுத்து கொடுக்குறீங்களா ஐயா அப்படின்ட்டு. அப்போ ஐயா சொன்னாங்க, எங்கள் குடும்பம் வந்து பாரம்பரியமாக திருப்பதிக்கு போயிட்டு இருக்கோம். அப்போல்லாம் நாங்கள் வந்து 25-30 பேருக்கு மேலேயே போவோம். அப்போ போனாலும் அப்பயே வந்து ஆயிரக்கணக்கில் செலவாகும். தேவையே இல்லாமல் கொண்டு போய் கடவுளுக்கு கொட்டிட்டு இருந்தது இப்போ சமூகத்துக்கு தானே பயன்படுது, பயன்பட்டு போகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் நான் சின்ன வயசுல எங்கள் அப்பா அப்பா தேசிங்க மூலமாக இயக்கத்துக்கு அறிமுகமானதில் நான் பார்த்து வியந்து போன ஒரு வீரமிக்க ஆளாக வந்து நான் பொருளாளர் கா.மா. குப்புசாமி ஐயாவை பார்க்குறேன்.
ஐயா கா.மா. குப்புசாமி அவர்கள் மிகவும் பாடுபட்டு பொருளாளராக வந்திருந்து கட்சிக்கும் பொதுமக்களுக்கும் என்ன நன்மைகளை செய்ய வேண்டும் என்று சிந்தித்து சிந்தித்து செயல்பட்டு இவ்வளவு பெரிய கல்வி நிறுவனத்தை தஞ்சையிலே நிறுவியதற்கு முழு முதல் காரணம் அவரே என்பது எல்லாராலும் வியந்து பாராட்டப்பட்டீர்கள். அவர் கல்வி கண் திறந்தால் இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கல்வி பெற்று எவ்வளவோ பொருளாதார நிலையிலே உயர்வு அடைந்து நல்ல நிலைமையிலே இருப்பதற்கு அவர் கல்வி கண் திறந்த மிகப்பெரிய ஒரு தந்தை போல இருந்திருக்கிறார். எத்தனையோ பெண்களுக்கு அவரை தந்தை என்றே பாராட்டலாம். அவருடைய முயற்சி என்றென்றும் பின்பற்றப்பட்டு அவங்களுடைய குடும்பத்தாரும் இன்று அதை செய்து வருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அவருடைய புகழும் பேரும் என்றென்றும் நிலைத்து உயர்ந்து செழிப்புற வேண்டும் என்று மக்களின் சார்பிலே வேண்டிக் கொண்டு சிறிய எனக்கு கொடுத்த வாய்ப்பினை நன்றி சொல்லி முடித்துக் கொள்கிறேன்.